ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி எண்பத்தி நாலாவது ஸ்லோகம். விவ்ருணோதி ரங்கபதி ரத்னபாதுகே த்வயி பத்மராக மணிபத்ததி சுபா நிபிட ஊரு சங்கடன பீடன க்ஷரத் மதுகைடப க்ஷதஜ பங்க வாசனாம். விவ்ருணோதி ரங்கபதி ரத்னபாதுகே த்வயி பத்மராக மணிபத்ததி சுபா நிபிட ஊரு சங்கடன பீடன க்ஷரத் மதுகைடப க்ஷதஜ க்ஷதஜ பங்க வாசனாம். ரங்கபதி மணி ரங்கபணி ரத்னபாதுகே ஸ்ரீரங்கபதியின் ரத்னபாதரக்ஷையே துவயி பத்மராக மணிபத்ததிகி சுபா உமது மாணிக்க கற்களின் வரிசை இருக்கே அது மங்களகரமானது. அதான் அர்த்தம். பத்மராக மணிபத்ததி சுபா மங்களகரமானவை. அவை என்ன காட்டுறதுன்னு சொல்கிறார். மது கைடப மது கைடபவர்களை மது கைடபர்களை பெருமான் அயக்ரீவ அவதாரத்தின் போது, இந்த அயக்ரீவ அவதாரம் நடந்தது, என்ன பண்ணுறான்னு சொல்கிறார். அவர்களை உரு ஊரு சங்கடன இரு தொடைகளுக்கு இடையே இட்டு நிபிட நெருக்கி பீடன துன்புறுத்தி கொன்றபோது க்ஷரத்து அவர்கள் உடலிலிருந்து பொங்கி விழுந்த க்ஷதஜ பங் பங்க க்ஷதஜன ரத்தம் பங்கன்னா குட்டைகள் தேங்கி இருக்கிறது. க்ஷதஜ பங்க இரத்த குட்டைகளின் வாசனாம் சுவடுகள்தாம் இவை என்று விவிர்ணோதி நமக்கு தெளிவாக காட்டுகின்றன. அதாவது மாணிக்க கற்கள் பாதரட்சையின் மேலே இருக்கான், அது எதை காட்டுறதுன்னா மதுகைடவர்களை அயக்ரீவ அவதாரத்தின் பொழுது பெருமான் தன்னுடைய இரண்டு தொடைகளுக்கும் இடையே அவர்களை வைத்து நெருக்கி துன்புறுத்து துன்புறுத்தி அழித்த போது அவர்கள் உடலிலிருந்து விழுந்த சீறி பாய்ந்த அப்படின்னு வச்சுக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க, அந்த இரத்த குட்டைகளின் சுவடுகள் தான் இந்த மாணிக்க கற்கள் அப்படின்னு நமக்கு ஞாபகப்படுத்துறோம். அர்த்தமாக நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சுடலாமா?
விவ்ருணோதி ரங்கபதி ரத்னபாதுகே த்வயி பத்மராக மணிபத்ததி பத்ததிஹி சுபா நிபிட ஊரு சங்கடன பீடனக்ஷரத் மதுகைடப க்ஷதஜ பங்க வாசனாம். பங்கம்னா குட்டை, தேங்கி இருக்கிற தண்ணிக்கு பேர் பங்கம். வாசனாம்னா அதனுடைய சுவடுன்னு நம்ம சொல்கிறோம். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமத ராமானுஜாய நமஹ.